எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இன்னைக்கு நம்ம வாசிச்ச சங்கீதம் வந்து சங்கீதம் 40, அப்படிதானே? இது வந்து யார் எழுதின சங்கீதம்? தாவீது எழுதின சங்கீதம். இப்பதான் நம்ம வாசிச்சோம். அந்த 40 அப்படிங்கிற வேர்டு வந்து, அந்த வார்த்தை, அந்த நம்பர் வந்து எது குறிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீரியட் ஆஃப் டெஸ்டிங் அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டிங்னா என்னது? சோதிக்கப்படுறது, சோதிக்கப்படுற காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு ரெஃபரன்ஸ் என்ன சொல்லப்படுதுன்னா, புதிய துவக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. 40 அப்படின்னா புதிய துவக்கம். இன்னைக்கு கேட்கிற எல்லாருக்கும் நான் நம்புறேன், உங்களுக்கு ஒரு புதிய துவக்கம் இருக்கு. எதுல சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, எந்த இடத்துல வெட்கமா இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல விழுந்து போயிருக்கிறீங்களோ, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புதிய துவக்கம் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற சங்கீதம் 40. இந்த பைபிள்ல 40 சம்பந்தமுடைய விஷயங்கள் ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா? பெருமழை பெய்தது. 40 நாட்கள் இரவும் பகலும் பெருமழை பெய்தது நோவாவுடைய காலத்துல. அதுக்கப்புறமா
மோசே சீனாய் மலை.
மோசே சீனாய் மலையில 40 நாட்கள் உபவாசம் இருந்துதான் என்ன வாங்கினாரு?
உடன்படிக்கை.
உடன்படிக்கை அந்த சுருளை வாங்குறாரு. வேற
இயேசு கிறிஸ்து 40 நாள்.
இயேசு கிறிஸ்து 40 நாள் பாலைவனத்துல உபவாசம் இருந்தாங்க. அதுக்கு அப்புறமா தான் அவங்க வெளியரங்கமாய் அற்புதங்களை செய்தாங்க. தண்ணீரை திராட்சை ரசமாய் மாத்தினதும் அதுக்கு அப்புறமா தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா
எலியா தீர்க்கதரிசி 40 நாள். எலியா தீர்க்கதரிசி
எலியா தீர்க்கதரிசி ஆகாவுக்கு பயந்து, அந்த
வனாந்தரத்துல.
இஸ்ரவேலுக்கு பயந்து 40 நாள் வனாந்திரத்துல ஓடுவாரு. அதுக்கப்புறமா தான் கர்த்தர் அவரோட பேசுவாரு. வேற கானானுக்கு போனாங்க. மோசே வந்து கானானுக்கு வந்து அனுப்புவாரு, போய் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது காலேபும் யோசுவாவும் போய் 40 நாட்கள் போய் என்ன பண்ணுவாங்கன்னா அங்க உள்ள இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க.
40
12 பேரை அனுப்புவாரு. இவங்க 2 பேரும் மட்டும்தான் இந்த எல்லா இடம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. மத்தவங்க எல்லாரும் நம்ம போனா அவங்க நம்மள கொன்னு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க கானான் தேசத்துக்கு உளவு பார்க்க போனதும் 40 நாள். முக்கியமான விஷயத்தை நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க. 40 வருஷம் வனாந்திரத்துல இஸ்ரவேலர்கள் நடந்தாங்க.
வனாந்தரத்துல.
அதுக்கப்புறமா கோலியாத் கோலியாத் வந்து காலையும் மாலையும் 40 நாட்கள் வாங்க, என் கூட யுத்தத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்ட நாட்கள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 நாட்கள். இன்னொன்னு வந்து நினிவே அழிய போகுது. யோனா வந்து போய் சொல்லுவாரு, இன்னும் 40 நாட்கள்ல கர்த்தர் உங்க தேசத்தை அழிச்சு போட போறாரு. அதுக்கப்புறமா தான் அந்த மக்கள் ராஜா எல்லாரும் ரெட்டுடுத்து அழுது கர்த்தர் அதுல ஒரு பெரிய மீட்பை கொடுக்குறாங்க. கடைசியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போஸ்ட் ரெசரக்ஷன், அதாவது இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து 40 நாட்கள் அவருடைய சீஷர்களுக்கு மக்களுக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிதான் 40 சம்பந்தப்பட்ட விஷயங்கள். முதல்ல என்ன சொன்னோம்? 40 நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்தது. நோவா என்ன பண்ணாரு? பேழைக்குள்ள பத்திரமாய் பொறுமையாய் காத்திருந்தார். கரெக்டா? இப்ப நம்ம 1வது வசனம் பார்த்து படிக்கலாமா? 40வது அதிகாரம் 1வது வசனம்.
கர்த்தருக்காக பொறுமை
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன்.
போதும். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். 40 நாட்கள் அவர் என்ன பண்ணாரு? பொறுமையுடன் உள்ள காத்திருந்தாரு. நம்ம வீட்டுக்குள்ள ஒரு 2 நாள் அடைச்சு வச்சிருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெளியே ஃபுல்லா தண்ணி. அப்போ நான் வந்து என்ன யோசிச்சேன் அப்படின்னா, அதுல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, சுத்தம் உள்ள மிருகங்களும் சுத்தம் இல்லாத மிருகங்களும் அவருடைய பேழையில் சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு. அப்ப நான் நினைச்சேன், சுத்தம் உள்ளது நம்ம வீட்லயும் கோழி இதெல்லாம் இருக்குது, ஒரு நாள்லயே எவ்வளவு நாசமாக்கிறது நம்ம இடத்த, அப்ப அந்த பேழை அது எவ்வளவு நாசம் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு நான் மனுஷிக இதுல யோசிச்சேன். ஆனா என் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, இல்ல அதற்காக அவர் கரெக்டா பண்ணப்பட்டிருந்தாராம் அந்த பேழை, அதுக்கெல்லாம் யோசிச்சு கரெக்டா டிசைன் பண்ணியிருந்தாராம் அந்த பேழையை. அப்ப கர்த்தர் வந்து நோவாவுக்கு எவ்வளவு அறிவு கொடுத்திருக்காங்க, இப்படி இப்படி செய்யுங்கிறது சொன்னது கர்த்தர் தான். ஆனா எவ்வளவு 40 நாட்கள் இரவு நைட்டு மழை பெய்யுது அப்படின்னா எவ்வளவு தெளிவா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நோவா உள்ள பொறுமையோட இருந்தார், சந்தோஷத்துடன் இருந்தாராம். நான் அப்புறமா ரெஃபரன்ஸ் பார்க்க கூகுள்ல பார்க்கும்போது அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு, he lived happily அப்படின்னு, அதாவது அவர் சந்தோஷமா உள்ள இருந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. நேத்துதான் எனக்கு இந்த விஷயம் தெரியும், அவரு வந்து சந்தோஷமா உள்ள இருந்திருக்காரு அப்படிங்கிறது. அப்போ பொறுமையா நம்ம ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன நடக்கும்? நல்லதுதான் நடக்கும். இன்னொரு விஷயம் நான் இதுல கோட் பண்ண விரும்புறேன். இஸ்ரவேலர்கள் 40 வருஷம் வனாந்திரத்துல நடந்து வராங்க. 2.5 வாரத்துல போய் சேர்ந்துடலாமா கானான்ல? ஆனா ஏன் கர்த்தர் 2.5 வாரத்துல கொண்டு சேர்க்கல?
எகிப்துல ஏற்கனவே பல வாதைகளை கொண்டு கர்த்தர் மீட்டுட்டு வராரு. மக்கள் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. டயர்ட் ஆகி 2.5 வாரத்துல இவங்க கடந்து கானானுக்கு போகணும்னா பெலிஸ்தர்ட்ட யுத்தம் பண்ணணும். இவங்களால அந்த ஏற்கனவே டயர்டா இருக்காங்க, இவங்களால யுத்தம் பண்ண முடியுமா? ஒரு வருஷம் கழிச்சே சொல்றாங்க, நான் எகிப்துல சந்தோஷமா இருந்தேன், நீங்க எங்களை கொல்ல பாக்குறீங்க அப்படின்னு கடவுளையே சொல்றாங்க. அப்ப அந்த 2.5 வாரத்துல எப்படி ஒரு வாரத்துல இவர் யுத்தம் செய்ய வேண்டியது இருந்துச்சா இந்த மக்கள் என்ன பண்ணிருப்பாங்க? திரும்ப எகிப்துக்கே ஓடி போயிருப்பாங்க. அப்ப அந்த மக்களுடைய எண்ணங்கள் எல்லாமே யாருக்கு நல்லா தெரியும்? நம்மள படைச்சவருக்கு நல்லாவே தெரியும். இந்த 40 வருஷங்கள் நடத்திட்டு வந்திருக்காரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸோ பாதரட்சையோ என்ன ஆகல, ஒண்ணுமே ஆகல. ட்ரெஸ்ஸும் புதுசு போல இருந்துச்சு, கால் வீங்கவில்லை அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ எவ்வளவு அழகா நடத்திட்டு வந்திருக்காங்க. இதாகல. தூதர்களுக்கு கொடுக்கும் மன்னாவை கொடுத்தாரு. நம்மளும் நிறைய விஷயத்துல வெயிட் பண்ணுவோம். 40 வருஷமா இருக்கலாம், பல வருஷமா. நம்மளுக்கு 40 வருஷம் வெயிட்டிங் டைம்லாம் உண்டான்னு தெரியல. ஒரு 2-3 வருஷம் காத்திருந்தாலே, என் விஷயமே நான் இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்னு சொல்லுவேன். எனக்கு வந்து குழந்தை கிடைச்சது 3 வருஷத்துக்கு அப்புறமா. அந்த 3 வருஷமும் நான் புலம்புன பொழப்போ இங்க நிறைய பேருக்கு தெரியும், ஆன்ட்டி தெரியும். என்னால காத்திருக்க முடியல, எனக்கு வேணும் வேணும். இப்போ யோசிச்சா தோணுது நம்ம பொறுமையா இருந்திருக்கலாமோ அப்படின்னு. நான் பொறுமையா இருக்கல. ஆனா அந்த அந்த நாட்கள்ல கர்த்தர் ஒரு பலன் தந்தார், பல விஷயங்களை எங்க வாழ்க்கையில செய்தார். அதை நினைச்சு நான் கர்த்தரை துதிக்கிறேன். உங்களுக்கு ஒரு வெயிட்டிங் டைம், இதை நான் வெயிட்டிங் டைம் சொல்ல மாட்டேன். ஏன்னா கர்த்தர் நம்மளை புடமிடுறாரு. நான் முதலே சொன்னேன், பீரியட் ஆஃப் டெஸ்டிங். நம்மளை சோதிக்கிறதற்கும் நம்மளுடைய இருதயம் அவருக்கு தெரியும். ஒரு பாஸ்டரோட மெசேஜ் கேட்டுட்டு இருந்தப்போ அவர் சொன்னாரு, தோசை வந்து தோசையோ இட்லியோ நல்லா சுட்டாதான் நல்லா இருக்கும், பாதியிலேயே தந்தா என்ன ஆயிருமா, நம்ம வயிறு அப்செட் ஆயிருமா. அதே மாதிரி நம்ம நல்ல பெஸ்டான ஒரு பொருளை தான் நம்ம காத்திருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாரு, தருவாரு. இந்த முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்காக பொறுமையுடன் நான் காத்திருந்தேன். நம்மளும் பொறுமையா காத்திருப்போம். அவர் அதுல எனக்கு பிடிச்ச ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் என்னிடமாய் சாய்ந்து. இப்போ நான் ஒரு ஆளுக்கு மேல சாயிறேன் அப்படின்னு சொன்னா யாராவது தெரியாத ஆள்களுக்கு மேல டக்குன்னு சாய்வீங்களா? மாட்டோம். நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பேரண்ட்ஸ், ரொம்ப ஃப்ரெண்டு, அப்படிதான் சாய்வோம். ஆனா கர்த்தர் நீங்க யாரு கூப்பிட்டாலும், தெரிஞ்சவங்களோ தெரியாதவரோ, ஆனா அவருக்கு உங்க எல்லாரையுமே தெரியும். அவர் உங்க பக்கமாய் சாய்ந்து உங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் என்ன பண்றாரு, கேட்கிறாரு. என் கூப்பிடுதலை கேட்டார். நான் கூப்பிட்ட உடனே என்னுடைய சத்தத்தை அவர் கேட்டார். அதுக்கப்புறமா இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, உம்முடைய அதிசயங்கள் எல்லாம், உம்முடைய அதிசயங்களும் நீங்க எனக்கு தந்த ஆலோசனையும் சொல்லி முடியாது. நம்ம வாழ்க்கையிலயும் அப்படிதான் பல அதிசயங்கள் நடந்திருக்கும். ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஆலோசனையை நமக்கு தந்திருப்பாரு. அதையெல்லாம் நம்மளால ஒரு புக்கு போட்டு எழுத முடியுமா? முடியாது. எண்ணிக்கைக்கு அடங்காதவைகள். அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுவேன், உங்களை குறிச்சு நான் சொல்லாம இல்ல, எல்லாருக்கிட்டையும் உங்களுடைய கிருபை விளங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளும் அப்படிதான் இருக்கணும். உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்குதா, உங்களுக்கு ஒரு யோசனை தராரா, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கா, கர்த்தருக்காக சர்ச்சில் வந்து ஒரு பாட்டு பாடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ தெரியாதவங்களுக்கோ ஒரு சின்னதா இயேசுவை பத்தி சொல்லுங்க. அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அற்புதமா இருக்கும். உங்களுக்கு செஞ்ச சாட்சிகளை நீங்க அவங்களுக்கு சொல்லும் போதே இயேசுப்பாவை பத்தி உள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடும். ஓ, இவங்களுக்கு இப்படி செஞ்சிருக்காங்களா, ஓ நமக்கு இப்படி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் நமக்கு சின்ன காரியமா இருக்கலாம். ஆனா கேட்கிற ஆட்களுக்கு அது வந்து என்னவா இருக்கும், ஒரு பெரிய அற்புதமா இருக்கும். இது எல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, நான் பாவம்பா, என்னை கொல்ல நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க, நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க, தாமதம் பண்ணாதீங்க. என்னதான் நம்ம காத்திருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள் ஃபுல்லா எப்படி இருக்கும், நம்முடைய ஆசீர்வாதம் சீக்கிரம் வந்துடணும் அப்படிங்கிறதுலதான் இருக்கும். ஆனா ஒரு நாள் கூட கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். காத்திருப்பு காலமாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார், உங்களுக்கு ஆலோசனை தருவார். நீங்க எந்த இடத்துல செம்மையாய் போய் சேரணுமோ அந்த இடத்துல உங்களை கொண்டு சேர்ப்பார். உங்களுடைய காரியங்கள் யாவும் தாமதியாமல் நடக்கும் என்று வாழ்த்தி என்னுடைய சங்கீதத்தை முடிக்கிறேன். ஆமென்.